ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இசை மழையில் நனைய தயாரா? வருண், ஒரு பாட்டு பாடுங்க. மழையை பத்தின பாட்டு, காதல் பாட்டு இல்ல.
மழைய பத்தின பாட்டா? சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்போமே. ஆனா சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு மழை பெய்ய போகுது போலயே.
ஆமா, இந்த பருவமழை வழக்கத்தோட கம்மியா தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா வரும் நாட்கள் அதிகமா பெய்யும்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ!
குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. அது நாளை வந்து புயலா மாறக்கூடும்னு சொல்றாங்க.
ம். பேர் எதுவும் வச்சிருக்காங்களா?
மிக்ஜான் அப்படின்னு சொல்றாங்க. பட் புயலா மாறினதுக்கு பிறகுதான் முறைப்படி அந்த பெயர் சுட்டு விழாலாம் வந்து நடக்கும்.
ம்.
ஆனா டிசம்பர் 2 மற்றும் 3ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம் போன்ற வடகடலோர மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யும்லாம் சொல்றாங்க. அலர்ட்டா தான் இருக்கணும். இந்த மழைக்கு தேவையான பொருட்கள், கொடை, வீட்டுல இருந்து இன்வெர்டர், இல்ல மெழுகுவர்த்தி,
ம்ஹ்ம். ம். ம். மிளகா பஜ்ஜி அதெல்லாம் ரெடி பண்ணி.
இளையராஜா பாடல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க.
ம்.
ஏன்னா வீக்கெண்ட் வேற வரப்போகுது இல்ல மழை.
ஆமா. 3ஆம் தேதி வேற ரிசல்ட் வேற வரப்போகுது.
ஆமா,
எல்லா 5 மாநில தேர்தல் ரிசல்ட்டு.
யாரும் அந்த ரிசல்ட்டை கேட்டு கண்ணீர் மழையில நனைய போறாங்கிறது தெரியல. அது டிசம்பர் 3ஆம் தேதி பார்க்கணும்.
ஆமா. ம்.
ஓகே, மழைக்கு ரெடியா இருக்கணும். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல அந்த சுரங்க பணியில் ஈடுபட்டிருந்தப்ப 11ஆம் தேதி சுரங்க தொழிலாளர்கள் அந்த கல் சரிந்து ஒரு 41 பேர் அந்த சுரங்கத்துக்குள்ளேயே வந்து மாட்டிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 17 நாட்களுக்கு பிறகு தொடர் போராட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவே அவங்களுக்காக பிரார்த்தனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெற்றிகரமாக எல்லாருக்கும் எந்த விதமான சேதமும் இல்லாம அந்த மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து வந்து மீட்டிருக்காங்க. இந்த சுரங்கத்திலிருந்து மீட்கப்பட்ட விஸ்வஜித் குமார் அப்படிங்கிறவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம்.
திடீர்னு ரொம்ப சத்தம் கேட்டுச்சு, பார்த்தா சுரங்கமே மூடி இருந்தது அதுக்குள்ளார. அப்பதான் விபரீதத்தை நாங்க வந்து புரிஞ்சோம். முதல்ல ஒரு 15 மணி நேரம் ரொம்ப பதட்டமா தான் இருந்தோம். அதற்கு பிறகு ஒரு குழாய் போட்டு எங்களுக்கு அரிசி, பருப்பு, உலர் பழங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு நம்பிக்கை ஏற்பட்டது, நிச்சயம் மீட்டுருவாங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு உண்மையான தீபாவளி இனிமேல தான் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த தொழிலாளிகள் ஒவ்வொருத்தரா வெளியே வந்து அவங்களுக்கெல்லாம் மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த காட்சிகளை பாக்குறவே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
ஆமா. அதே மாதிரி நீங்க அந்த சொன்னீங்கல்ல, உணவெல்லாம் ஒரு குழாய் வழியா குடுத்தாங்கன்னு. அந்த குழாய உள்ள செலுத்துனது வந்து நம்ம திருச்செங்கோடை சேர்ந்த 2 நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் தான் அதுக்கு பொறுப்பு. பிஆர்டி நிறுவனம் அப்படிங்கிறது திருச்செங்கோடுல இருக்கு. இவங்க வந்து ரிக் இயந்திரங்கள் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரிக் இயந்திரத்துல ஒண்ணு வந்து தரணி ஜியோடெக் அப்படிங்கிற திருச்செங்கோடுல ஒரு நிறுவனத்திலே வந்து பயன்பாட்டுல இருந்தது. அதை எடுத்துட்டு வந்து தான் அங்க துளை போட்டு அது வழியா குழாய் அனுப்பி அதுலதான் உணவு, மருந்து, குடிநீர் எல்லாமே அனுப்பிச்சு வச்சாங்க. எண்டோஸ்கோபிக் கேமரா வழியாலாம் உள்ள போய் பார்த்து தான் அவங்க நல்லா இருக்காங்கங்கிறதையும் நமக்கு வெளியில சொன்னாங்க. சீட்டுக்கட்டுலாம் வேற அனுப்பிச்சு வச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து அந்த மனநல பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, அதனால விளையாடுறதுக்கு ஏதாவது கொடுங்கிறது சீட்டுக்கட்டு அதெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. உள்ள திருடன் போலீஸ் விளையாட்டெல்லாம் நாங்க விளையாண்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு அந்த சைடு ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு போகுது சுரங்கம், அதுல போய் ஒளிஞ்செல்லாம் விளையாண்டோம்லாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ வந்து நல்லபடியா 41 பேரும் மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து அந்த ஆகர் மிஷின்னு ஒன்று வச்சு தான் ட்ரில் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளே ஷோல சொல்லியிருந்தோம். அது ஒரு 46 47 மீட்டர் நெருங்கும் போது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஃபெயிலியர் ஆனவுடனே அந்த எலி வலை தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்கள வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த எலி வலை சுரங்கப்பணி அப்படிங்கிறது 4 அடி அகலத்துக்கு குழி தோண்டி அது வழியா போயிட்டு நிலக்கரிகளை எடுத்துட்டு வர்றதுதான் இந்த சுரங்கப்பணி. இது 2014ஆம் ஆண்டுல இருந்து தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியால.
ம்.
ஏன்னா இதனால நிறைய உயிரிழப்புகள், பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து இது இந்த இக்கட்டான சூழல்ங்கிறதுனால இதை அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்க வந்து இந்த ஆகர் இயந்திரம் 5 நாட்கள்ல 47 மீட்டர் வந்து துளையிட்டுச்சு. இவங்க வந்து 21 மணி நேரத்துல 13 மீட்டர் வந்து துளையிட்டு அவங்கள வந்து மீட்டு அந்த பைப்பை உள்ள செலுத்தி அவங்கள பத்திரமா மீட்டு வெளியே எடுத்திருக்காங்க. இதுல இன்னொருத்தரும் வந்து அர்னால்ட் டிக்ஸ் அப்படிங்கிறவரு சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள அந்த ஜெனீவால இருக்கிற ஒரு அமைப்போட தலைவராக இருக்காரு.
ம்.
நிலத்தடி சுரங்க கூட்டமைப்போட ஒரு தலைவராக இருக்காரு.
ம்.
அவரோட அறிவுரை வந்து இதுல நிறைய இருந்தது, இன்புட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து பல முகங்கள் இருக்கு.
ம்.
பேராசிரியரா இருக்காரு, புவியியலாளரா இருக்காரு, பொறியாளர், வழக்கறிஞர்னு பல முகங்கள் இருக்கு அவருக்கு.
ம்.
அதுல இதுவும் ஒரு முகம்ங்கிறதுனால இதுல நிறைய இன்புட்ஸ் அவர் கொடுத்துருக்காரு.
ஆமா, அவர் நேரடியாக உத்தரகாசிக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
நல்லா ஒரு மென்டரும் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எது எப்படியோ கூட்டு முயற்சியால அந்த 41 தொழிலாளர்களும் மீட்கப்பட்டது எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது.
ஆமா.
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமா 5 மாநில தேர்தல் முடிவுகளை தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தெலுங்கானா, ராஜஸ்தான், மிசோரம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் 4 மாநிலங்களுக்கு தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ம்.
தெலுங்கானாவுக்கு மட்டும் இன்னும் பெண்டிங். 30ஆம் தேதி நடக்க போகுது. டிசம்பர் 3ஆம் தேதி முடிவு வந்து அறிவிக்கப்படுது. பிரச்சாரங்கள்லாம் ஓஞ்சிருக்கு. நேற்று உச்சக்கட்ட பிரச்சாரம் வந்து நடந்திருக்கு.
ம்.
எல்லாம் மாறி மாறி சரமாரியா திட்டிட்டு இருந்திருக்காங்க. ராகுல் வந்து ஹைதராபாத்ல வந்து பேசுறப்ப மோடியை வீழ்த்துறதுக்கு முன்னாடி முதல்ல கேசிஆரை வீழ்த்தணும், இவர் வந்து பக்கா பி டீம், பிஜேபியோட பி டீம் இவரு, ஏன்னா ஊழல் நிறைந்த ஆட்சியா தெலுங்கானால வந்து கொடுத்துருக்காரு.
ம். ம்ஹும்.
ஆனா இவர் மேல எந்த வழக்குமே இல்லை, இடி இவர் வீட்டுக்கு வரல, ஐடி வரல, சிபிஐ வரல, எதுவுமே வரல.
ம்.
இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம், மோடியை வீழ்த்தணும்னா முதல்ல கேசிஆர் வீழ்த்தணும்னு வந்து பேசியிருக்காரு. அது எடுபட்டு இருக்கு.
ஓஹோ! எடுபட்டிருக்கு. இந்த பக்கம் கேசிஆர் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் இங்க தெலுங்கானால வந்துட்டு நாங்க இந்திரா காந்தி ஆட்சியை தருவோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்திரா காந்தி ஆட்சியில அப்படி என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே இல்லை. எமர்ஜென்சி வந்தது, அதிகமான என்கவுண்டர்கள் நடந்தது, படுகொலைகள் நடந்தது. அதனாலதான் என் டி ராமாராவ் வந்து தனியா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி ஒரு ஆட்சி நமக்கு வேணுமா? வேணாம், காங்கிரஸை வரவிடாதீங்கிற மாதிரி மக்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் அவரோட மகள் கவிதாவும் வந்து தீவிர பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டிருக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் காந்திக்கு நான் ஒரு சவால் விடுகிறேன், நீங்க வந்து சில மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கீங்க, அந்த மாநிலத்துல வந்து எங்க தெலங்கானாவோட ஒரு வேலை வாய்ப்பு நீங்க அதிகமா பெற்று தந்துட்டீங்க இளைஞர்களுக்கு அப்படின்னு காட்டுங்க, நான் உடனடியா வந்து அரசியல்ல இருந்து விலகுறேன், அப்படி காட்ட முடியலன்னா நீங்க விலகிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது டெம்ப்ளேட்டான ஒரு இதுதானே.
ம்.
அரசியலிருந்து விலகிறேன், சவால் விடுகிறேன் எதிர்கட்சிக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. யாரும் அரசியலிருந்து விலகின மாதிரி நமக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆமா.
ஓகே, பிரச்சாரம் வந்து ஓஞ்சிருக்கு.
30ஆம் தேதி நாளை வந்து வாக்குப்பதிவு நடக்க போகுது தெலுங்கானால.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ரிசல்ட்டு பொறுத்து வந்து பார்ப்போம்.
குஜராத் உயர்நீதிமன்றத்திலிருந்து வர தீர்ப்புகள்லாம் வினோதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்கல்ல. அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. ஒரு பொதுநல வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. இந்த பள்ளிவாசல்ல வந்து தொழுகை பண்ணும்போது ஒலிபெருக்கி பயன்படுத்துறாங்க, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற அந்த வழக்குல அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்படிலாம் விதிக்க முடியாது தடையெல்லாம் சொல்லிட்டு.
ஆக்சுவலி இந்த வழக்குல நீதிபதி நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
பள்ளிவாசல்ல இருந்து ஒரு சத்தம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கோயில்கள்லையும் தான் பாடல்கள் ஒளிபரப்புறாங்க, அதெல்லாம் சத்தத்தை ஏற்படுத்தலையா, இதெல்லாம் விசாரிக்க முடியாது போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ம். அந்த கேள்வியை கேட்டவுடனே அவர் வாபஸ் வாங்கியிருப்பாரு, இல்ல நான் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆமா, அதே மாதிரி மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்துல வழக்கு நடந்தது.
ஆ.
பாயில் குரோஷி அப்படிங்கிற நபர் வந்து மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு.
ம்.
பாகிஸ்தான்ல இருந்து வர்ற இசைக்கலைஞர்கள், இந்த பாடகர்கள், பாடல் ஆசிரியர்கள், விளையாட்டு சம்பந்தமான வர வீரர்கள் எல்லாருக்கும் தடை விதிக்கணும், அதனால இந்தியாவில் இருக்கவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, இதனால பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படுதான், இவங்களுக்கு இந்தியர்கள் கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு அவங்களுக்கு வந்து போயிடுது, அதனால பர்மனண்டா தடை விதிக்கணுங்கிறத குறிப்பிட்டு வழக்கு போட்டிருந்தாரு.
ம்ஹும். ஓஹோ. ஓ.
அதற்கு மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் அண்டை நாடுகளோட நம்ம நட்போட தான் வந்து இருக்கணும், இதுலலாம் நீங்க தேசபக்தியை காட்டக்கூடாது, தேசபக்திங்கிறது நாட்டு மக்கள் எல்லாரையும் ஒற்றுமையா இருக்கணுங்களா தேசபக்தியை காட்டணும், அதான் தேசபக்தருக்கான அழகு அப்படின்லாம் கிளாஸ் எடுத்துட்டு வழக்கு வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இருந்தா கூட அந்த குரோஷியை விடாம உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு.
ஓகே.
உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு முதல்ல இந்த வழக்கு மேல்முறையீடு பண்ணதே தப்பு, உயர்நீதிமன்றம் சொன்ன எல்லாத்தையும் நாங்க ஏத்துக்கிறோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
ம்.
இது தேசபக்தர்கள் கொடுத்த சவுக்கடி அப்படின்னா சொல்றாங்க.
ஓஹோ. ஆமா, அதே மாதிரி வந்து உச்சநீதிமன்றம் இன்னும்
இந்த தேசபக்தர்கள் கொடுத்த சவுக்கடினா சில பேர் ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குறாங்கல்ல, அவங்களுக்காக சொல்றேன்.
போலி தேசபக்தர்களுக்கு கொடுத்த சவுக்கடி. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த உச்சநீதிமன்றம் பத்தி சொன்னீங்கல்ல, அங்க மணிப்பூர் வந்து ஒரு வழக்கு வந்திருக்கு. ஏன்னா அங்க மணிப்பூர்ல 170க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கலவரத்தினால உயிரிழந்திருக்காங்க. அதுல 175 பேரோட அந்த உடல் வந்து பிணவரையிலே வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இறுதிச் சடங்கு வந்து செய்யப்படாம இருக்கு. அதனால வந்து அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்தப்போ இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. 175 பேரோட சடலங்கள்ல 169 பேரோட சடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறையில இருந்து சொல்லியிருந்தாங்க. 81 பேரோட சடலங்கள் வந்து அவங்க குடும்பங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் மணிப்பூர் போலீஸ் வந்து அதுல சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த 81 பேருக்கு வந்து குடும்பத்தினர்கிட்ட கொடுத்து இறுதிச் சடங்கு பண்ணிருங்க, அடையாளம் காணப்படாதவர்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கு தகவல் சொல்லுங்க, ஒருவேளை தெரியலன்னா நீங்களே அந்த மத வழிமுறைகளை பின்பற்றி அடக்கம் செஞ்சிருங்க, இறுதி மரியாதையோட அடக்கம் செஞ்சிருங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஆனா எது எப்படியோ மணிப்பூர்ல இதுவரைக்கும் அந்த கலவரங்கள் ஓயவே இல்லை. அவ்வப்போது அந்த துப்பாக்கி சூடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அந்த ரெண்டு அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கு.
ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாமே ஒரு நம்பிக்கை அளிக்கிற வகையில தான் இருக்கு மக்களுக்கு.
ம்.
அதே மாதிரி போன வாரம் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த அமர்வுமே வந்து ஆளுநர்களுக்கு எதிராக சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
அரசியலமைப்பின் அந்த சட்டத்தின்படி 200வது பிரிவின்படி ஆளுநர்கள் சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான். மாநில அரசு நிறைவேற்றிய எல்லா மசோதாக்களும் ஒன்று ஒப்புதல் கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிடணும், நீங்க கிடப்புலாம் போட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையே வழங்கியிருந்தாங்க பஞ்சாப் ஆளுநருக்கு.
ம்.
அதையே கேரளா ஆளுநருக்கும் சொல்லியிருந்தாங்க, அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருந்தாங்க அதை.
ஆமா. ம்.
இப்ப கேரளா ஆளுநர், கேரள அரசு 2 வழக்கு வேற போட்டிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்துல.
ம்ஹ்ம்.
மொத்தம் 8 மசோதா இருக்கான், 8 மசோதா அப்படியே வச்சிருக்காரான் ஆரிஃப் முகமது கான்.
ஓகே. ஆ.
உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லிருச்சுல, என்ன பண்றதுன்னு தெரியாம 8 மசோதா இல்ல, ஒரு மசோதா சுகாதாரத்துறை தொடர்பான ஒரு மசோதா, அதுக்கு மட்டும் ஒப்புதல் கொடுத்துட்டு மீதி 7 மசோதாவை உடனடியா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு விட்டார் அவர்.
ஓஹோ! ஆஹா.
இப்ப என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் குட் பை ஆயிட்டேனேன்னு இருக்காரு பக்கத்து மாநில ஆளுநர்.
நீங்க
நம்ம மாநில ஆளுநர்
நீங்க நம்ம மாநில ஆளுநர் தான் திருப்பி அனுப்பிச்சு திருப்பி வாங்கியிருக்காருல்ல. அதை என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனா வந்து இப்போ கேரளா ஆளுநர் வந்து ராஜதந்திரமா செயல்படுறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இருந்தாலும் அவங்க விடுற மாதிரி இல்லை கேரளா அரசு. நாங்க தொடர்ந்து இது இது பண்ணுவோம்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம், உத்தரப்பிரதேசத்துல இப்ப சில நாட்களுக்கு முன்பு தான் அந்த ஹலால் ப்ராடக்ட்ஸுக்கு நாங்க தடை விதிக்கிறோம், அந்த சான்றிதழ் இனிமே வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதாவது இறைச்சியை விட்டுட்டாங்க, மற்றபடி அந்த பேக்கடு வர ஐட்டம்ஸ்லாம் வந்து ஹலால்னு போடக்கூடாது, இனிமே அதுக்கான சான்றிதழ் வாங்கக்கூடாது, அதுல நிறைய முறைகேடு நடக்குதுன்னுலாம் சொல்லி அதை தடை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது. இங்க தமிழ்நாட்டில இருந்து கூட நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு நீண்ட அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. இது இஸ்லாமிய மக்களோட அந்த உணவு ரீதியான இதுல கூட நீங்க தலையிட்டு ஒடுக்குறீங்க, இதுதான் பிஜேபி வந்து நாடு முழுக்கதும் பண்ண போகுது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இந்த அறிவிப்பு வந்ததும் பீகார்ல வந்து ஹலால் ப்ராடக்ட்ஸுக்கு நீங்க பேன் பண்ணணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க பாஜக காரங்க. கர்நாடகால வச்சிருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே போனா அடுத்தது ஹலால் இறைச்சிக்கும் தடை விதிப்போங்கிற ரேஞ்சில தான் பிஜேபி ஆட்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால கடுமையான எதிர்ப்பு வந்து இதுக்கு எழுந்திருக்கு இப்போ.
மலேசியாலாம் போனா நிறைய இடங்கள்ல ஹலால் உணவு தான் கிடைக்குமா, ஹலாலுங்கிறது தெளிவா போட்டிருப்பாங்க வெளியே.
ம். ம்.
ஆனா ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை நோக்கியே உபி அரசு செயல்படுதுங்கிறது தெரியல, எதிராகவே தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. இது நாடு முழுக்க இந்த மாதிரிலாம் பரவுச்சுன்னா ஒரு ஆபத்தான போக்கு தான் இது.
ஆமா.
துரைமுருகன் திருச்சி போயிருக்காரு.
ம். ஓகே.
திருச்சியில போய் திமுகவுல அடுத்த தலைமை உருவாகுமானால் என் தோளில் சுமக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்காருங்க.
ஏன் இப்பவே சொல்லியிருக்காரு அடுத்த தலைமை உருவாகுமான்னு?
ஆமா, அடுத்து உதயநிதி சிஎம் இருந்தா கூட நான் அமைச்சரா இருப்பேன்லாம் பேசியிருந்தாரு சில நாட்களுக்கு முன்னாடி.
ஆமா சொல்லியிருக்காரு. இன்னொரு ஆமா பேசியிருந்தாரு.
ம்.
இப்ப இன்னொரு விஷயமுமே திருச்சியில இருந்து பேசியிருக்காரு. திருச்சி தான் வந்து அதாவது தமிழ்நாட்டுக்கு மத்தியில இருக்கிற மாவட்டம். ஸோ அது தலைநகரா இருந்தாதான் சரியா இருக்கும், அதுதான் எம்ஜிஆரும் ஆசைப்பட்டாரு, அதுதான் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ திருச்சியை
திருச்சியில போனா திருச்சி பத்தி தான் பேசி ஆகணும், சென்னையில இருந்து பேச முடியாதுல்ல.
மதுரையில போனா மதுரை தலைநகரா இருக்கணும்னு சொல்லுவாரா?
இல்ல மதுரையோட வேற பெருமை எடுத்து பேசுவாரு.
பேசுவாரு.
ஆமா, எம்ஜிஆர் தலைநகர் ஆக்கணும்னு நினைச்சதெல்லாம் வந்து உண்மைதான். அங்க நாடாளுமன்றமே கொண்டு வரணும்லாம் திட்டம்லாம் இருந்ததெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம்.
சரி, இன்னொரு பக்கம் விஜயகாந்தோடைய உடல்நிலை அந்த மருத்துவமனையில அறிக்கையை பாக்குறப்ப அவருக்கு ஏதோ கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு போல இருக்கு அவரோட உடல்நிலை. நிச்சயம் கேப்டன் மீண்டு வரணும். நம்ம எல்லாரும் கேப்டனுக்கு வந்து பிரார்த்தனை செய்வோம். பாஜக என் மண் என் மக்கள் அந்த யாத்திரை விடுமுறைக்கு நடுவில் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நம்ம வந்து சிஎல் கேள்விப்பட்டிருப்போம், மெடிக்கல் லீவ் கேள்விப்பட்டிருப்போம். இந்த இதுலதான் வந்து டிஎல் கேள்விப்படுறோம், டெல்லி லீவ்.
அது என்ன டிஎல்? டெல்லி லீவா?
இஎல் கேள்விப்படுறோம், எலெக்ஷன் லீவ்.
ஈரோடு லீவா? எலெக்ஷன் லீவா? சரி.
இந்த மாதிரி பல லீவுகளுக்கு நடுவுல நடந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த யாத்திரை.
ம். ம்.
இந்த யாத்திரையை என்ன அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு, பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாம அசௌகரியம் இல்லாம தான் நாங்கள் அந்த யாத்திரையை நடத்துறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த யாத்திரையை தொடங்குறப்ப நாங்கெல்லாம் பேனர்லாம் வைக்க மாட்டோம், இந்த கலாச்சாரம் திமுக அதிமுக தான் இருக்கு, நாங்க மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணணும்லாம் நாங்க நினைக்கல, மக்களை மேம்படுத்தணும், மக்களை ஒன்றிணைக்கணும் தான் யாத்திரை போறோம் அப்படின்னாங்க.
ஆமா. ம். ம்.
இப்ப திருவாரூர்ல கோபால சமுத்திரம் பகுதியில 50 அடியில பேனர் வச்சிருக்காங்க, அண்ணாமலை கட் அவுட்டு 50 அடியில.
ஓஹோ! 50 அடியில.
எங்க அந்த எலக்ட்ரிக் இது இருக்கும்ல டிரான்ஸ்ஃபார்மர், அது பக்கத்துல, டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துல தான் அந்த மக்கள் பஸ் ஸ்டாப் நிற்கிற அந்த பேருந்து நிலையமும் இருக்கு.
எங்க? டிரான்ஸ்ஃபார்மர். ஓஹோ! ஆ.
50 அடி வச்சிருக்காங்க. உடனே காவல்துறை போய் 50 அடி வச்சிருக்கீங்க, இது வந்து ஆபத்தா முடியும், உடனே அகற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் அகற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து காத்தெல்லாம் அடிக்கும்ல, அதுக்கே அந்த பேனர் தாங்கல, அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல, அங்க இருக்க அந்த எலக்ட்ரிக் கம்பத்து மேல வந்து விழுந்திருக்கு.
ம். ஐயோ! ம்ஹ்ம்.
நல்ல வேளை அந்த சமயத்துல மக்கள் யாரும் இல்லாததுனால பெரிய அசம்பாவிதம் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அண்ணாமலை சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு நமக்கு எப்பயுமே தெரியும்.
தடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ம்.
பட் இந்த மாதிரி பேனர்லாம் வச்சு மக்களோட உயிருக்கு ஏன் அச்சுறுத்தல் ஏற்படுத்தணும்னா அங்க இருக்க மக்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலை வந்து அதான் பேசுற மாரி கொடியெல்லாம் வச்சப்ப நான் எடுத்துட்டேன்.
ம்
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மாறிட்டேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஒரு டைம் வந்து சென்னையில கொடிக்கம்பம் வச்சப்ப.
ம்
இப்போ வந்து அங்க போய் பேனர் வச்சிருக்காங்க.
ம்
அவரும் எதுவும் சொல்லல.
இப்போ வந்து 2 பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அன்பழகன் அந்த ஒன்றியத்துல பொறுப்புல இருக்காரு, அதே மாதிரி ராம்குமார்.
ஓகே.
இது காவல்துறை சொன்னப்பயா எடுத்திருக்கலாம்ல, அப்பயும் எடுக்கல இவங்க. சரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து வழக்கு வேற வாங்கிக்கிறாங்க.
ஆ.
அது இல்லாம இடைஞ்சல் இல்லைங்கிறாரு அண்ணாமலை.
ஓ! அந்த பேனர்னாலயா?
இல்லப்பா, அந்த யாத்திரையினால, யாத்திரையே பெரிய இடைஞ்சல் தான்,
யாத்திரைனாலயா? ஆமா. அவர் போற பகுதிகள்ல கொஞ்சம் கூட்டம் வருதா?
கூட்டம் வருது இல்லை, அதுக்காக சொல்றேன்.
கூட்டமான பகுதியில தானே போறாரு.
கூட்டம் அவங்க சொல்றாங்கப்பா.
கூட்டமான பகுதியில போய் தான் இடைஞ்சல் குடுத்துக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. இந்த சந்தைகளுக்குள்ளலாம் நுழைஞ்சிடுறாங்களாம் கொஞ்சம் கூட்டமா தெரியறதுக்காக.
இப்ப யாரும் செல்ஃபி எடுக்கிறது இல்லையா, அதனால 2 பேரும் பேர செட்லாம் பண்ணி செல்ஃபி எடுக்க வைக்கிறாங்களாம்.
ம். ஓய்!
கூட்டத்துல இருப்ப அண்ணன் கூட செல்ஃபி எடுப்பா போப்பா, இல்ல வேணாங்க எடு சொல்றாங்களா, சரி ஓகேங்க அப்படின்ட்டு.
ம். அதுதான் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுக்க போனவரை கூப்பிட்டு மனுன்னு நினைச்சு வாங்கி கசக்கி போட்டாங்களே, அதெல்லாம் தான் பார்த்தோமே. இன்னொன்னு வந்து இந்த இதுக்கு எதுவும் சொல்லலையா? டிரான்ஸ்ஃபார்மர் மேல விழுந்திருக்கு அப்படிங்கும்போது அண்ணனுக்கு கரண்ட் தொட்டா அந்த கரண்ட்டுக்கே சாக்கடிக்குங்கிற மாதிரி எதுவும் சொல்றாங்களா?
அவர் மேல பள்ளினா அமைதியா இருப்பார்ல, மத்தவங்க மேல பள்ளினா திமுக நினைச்சு விழுந்திருக்கணும், அவ்வளவுதான் இந்நேரம்.
ஓ! அண்ணாமலை ஆர்மின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ட்விட்டரு, ஃபேஸ்புக்லாம் கிளம்பியிருப்பாங்க. ஆனா அண்ணாமலை வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு.
மெம்பர்ஷிப் மாதிரி இருக்கு, அண்ணாமலை ஆர்மி, அண்ணாமலை ஃபேமிலி.
நிறைய இருக்கு அந்த மாதிரி.
இப்போ ஒண்ணு பண்ணியிருக்காரு. 39 தொகுதிகள் இருக்குல்ல தமிழ்நாட்டுல, அதுல வந்து 39 தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காரு. அதிமுக கூட இருந்திருந்தா அவங்க பாத்துக்குவாங்கன்னு விட்டுருப்பாங்க. இப்ப ரொம்ப ஏர்லியாவே வந்து அதனால எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க, இருக்க எல்லாருக்கும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வானதி, கேடி ராகவன் உள்ள வந்திருக்காரு.
39 பேர் கிடைச்சிட்டாங்களா முதல்ல? ஓ
ரொம்ப நாளா காணாம போயிருந்தாரு. இப்ப காஞ்சிபுரம்.
சரி, இப்ப அவர் உள்ள வந்திருக்காரு.
ம்.
கேடி ராகவன் அந்த குற்றச்சாட்டு மேல ஒரு அமைப்பு, ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதை விசாரணை பண்ண அந்த குழு என்னாச்சு?
ஆமா.
அந்த குழு அறிக்கை என்னாச்சு?
அந்த குழு வந்து அவ்வளவுதான், அமைதியாயிட்டாங்க. அதுதான் இவரே இப்போ ஒரு குழுவுக்கு தலைவர் ஆயிட்டாருல்ல, காஞ்சிபுரம் பொறுப்பாளர் ஆயிட்டாரு. அப்ப அந்த குழு முடிஞ்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஆமா.
ம். தஞ்சாவூர் மாவட்டம் கீழவஸ்தா சாவடி அப்படிங்கிற பகுதியில இரவு நேரத்துல மங்கி கொள்ளையர்கள் வந்து உள்ள வந்திருக்காங்க. மங்கி குள்ளா போட்டுட்டு ஒரு வீட்டோட கதவு வந்து ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. அந்த வீட்டுல இருந்த பெண் வந்து திறந்து பார்த்திருக்காங்க. பார்த்தா அவங்கள்ட்ட இருந்து 7 சவரன் நகையை வந்து மிரட்டி பறிச்சுட்டு போயிருக்காங்க. பறிச்சது மட்டும் இல்லாம ஒரு துணியை வச்சு அந்த கதவுல இருக்க கைரேகைகள் எல்லாமும் தொடச்சிட்டு போற சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா, அந்த காட்சிகளை பாக்குறவே பயமா இருக்கு. மூர்க்கத்தனமா அந்த பெண்கிட்ட வந்து அப்படியே கதவை உடச்சிட்டு உள்ள வந்து போறாங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி கோவையில ஜோஸ் ஆலுக்காஸ் அந்த நகைக்கடையில 200 சவரன் நகை வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
நேற்று வந்து இரவு அந்த கடைக்கு கீழே தான் 12 ஊழியர்கள் வந்து எப்பயுமே தங்குவாங்களாம்.
ஓ.
அவங்க வந்து நைட்டு தங்கிருக்காங்க, நைட்டுக்கு வாட்ச்மேனா இருந்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல கொள்ளையர் வந்து உள்ள போய் அவருடைய சட்டையை கழட்டி சிசிடிவி கேமராலாம் மாட்டிக்கிட்டு 200 பவுன் அடிச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து 5 தனிப்படை அமைச்சு அந்த கொள்ளையனை பிடிக்கிறதுக்காக காவல்துறை ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல கொள்ளையர்கள் அதிகரிச்சுட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரும் இல்லை.
நமக்கு பிடிச்சவங்க நல்லவங்க, பிடிக்கலன்னா கெட்டவங்க, அவ்வளவுதான்.
ஏன்டா டெய்லி மதியம் ஜூஸ் மட்டும் குடிக்கிற?
சொந்த ஊரை விட்டு சென்னையில வந்து வேலை செஞ்சு பாருடா, அப்பதான் புரியும். சாப்பிட கூட கையில காசு இருக்காது.
ஜூஸ் எவ்வளோடா?
70 ருபீஸ்டா.
உத்தரகாண்ட் சுரங்கத்தில் சிக்கியிருந்த 41 தொழிலாளர்களும் மீட்கப்பட்டனர்.
ஜி இப்ப வெளியே வந்தாதான் சரியா இருக்கும்.
பாய்ஸ் கேமரா ரெடியா, சுரங்கத்துக்கு போவோமா அப்படிங்கிறாரு நம்ம ஜீதா.
யார் அவரு? ஜி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது அண்ணாமலையே கொடுத்துடலாம். 50 அடி உயர பேனர், இன்கேஸ் அந்த கரண்ட் கம்பத்துல சாஞ்சு அங்கிருந்த மக்கள் மேல சாஞ்சு இருந்தா என்ன நடந்திருக்கும்?
ம். ஆமா, ஒரு ஆபத்தான போக்கு தான்.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஒரு நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு இவரு. ஆனா அந்த நடைப்பயணத்தினால என்ன பயன்? அதுல ஒண்ணும் இல்லை, கீழே போட்டிருக்க மாதிரிதான் இருக்கு.
அப்படி இருக்கு. ஆனா ஒரு பக்கம் வந்து நிறைய தொழிலதிபர்களை சந்திச்சு தேர்தலுக்கான நிதி சேகரிக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு.
அதுக்கேவா பாத யாத்திரை போகணுன்ட்டு தான் மக்கள் கேக்குறாங்க.
ஆமா, அதுக்கு நேரடியா போய் பார்த்து சேர்த்துடலாம்ல.
சரி, ஓகே, அதுல ஒண்ணும் இல்லை, கீழே போட்டிருங்கிற விருது வந்து அண்ணாமலைக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.